ஏய், எப்ப பாரு ஃபோனு.
Mummy phone.
யாரு?
Chitra aunty.
இதோ வரேன் இரு. குடு.
ம்,
ஹலோ,
ஹாய் டி.
ஹாய், எப்படி இருக்க?
எனக்கு கல்யாணம் டி.
ஏய் சூப்பர் ரீ, எப்போ கல்யாணம்?
நெக்ஸ்ட் வீக் டி. நீ ஃபேமிலியோட வரணும்.
சரி சரி, ஃபேமிலியோட வந்துடுறேன். வாட்ஸ்அப் பண்ணிடுறியா?
ஆ.
ம், பை. சரி, அப்பா எங்க?
உள்ள வேலை பார்த்துட்டு இருக்காரு.
சரி வா போலாம். வா. என்னடி வெயிட்டா இருக்க?
ம்,
ம். ஏய்,
அப்பா அம்மா.
ஆ, சித்ராவா?
சித்ரா ஃபோன் பண்ணாப்பா. ஆ, எவ்வளோ கல்யாணமா?
எப்படி இருக்கலாம்? கல்யாணமா?
ம் சரி, அவ கல்யாணத்துக்கு கிஃப்ட் வாங்கணும், ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேணும்.
சூப்பர்ல. கல்யாணத்துக்கு கிஃப்ட் தானே? நமக்கு வந்த கிஃப்டே பாதி அப்படியே தான் இருக்குது. பேக் பண்ணி கொடு.
அவ என் ஃப்ரெண்டு, புது கிஃப்ட் தான் வாங்கணும்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேணுமா?
ம் சரி, அப்படியே கிராசரிஸ்க்கு ஒரு டூ தௌசண்ட்.
பார்க்கலாம். மாச கடைசி பார்க்கலாம்.
ஏ, என்ன சும்மா பார்க்கலாம் பார்க்கலான்னு முடியும்னா சொல்லிடலாம், வெளில அரேஞ்ச் பண்ணுவேன்ல.
ஏய், அதான் பார்க்கலாம்னு சொல்லிட்டேன்ல. சும்மா எப்ப பாரு பணம் பணம்னு கேட்டுட்டு இருக்க.
ஆமா சார், அப்படியே சம்பாரிச்சு மொத்தமா என்கிட்ட கொடுத்துட்டாரு, நான் செலவு பண்றதுக்கு.
ஏய், ரொம்ப பேசாத, ஒழுங்கா செலவு பண்ண தெரிஞ்சுக்கோ.
யாரு? நானு. அது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு லாலிபப் கேட்டா அப்பவே வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, அதுக்கு மூணு நாள் கோச்சிக்கிட்டா.
அதான் சரி பண்ணிட்டல்ல.
எப்படி ரிமோட் கார் வாங்கி கொடுத்து, லாலிபப்பு அஞ்சு ரூபா, ரிமோட் காரு ஐநூறு ரூபா.
ஹேய், நீ மட்டும் என்ன ஒழுங்கா? அன்னைக்கு பாபி பென்சில் பாக்ஸ் கேட்டால வாங்கி தரல, ஒரு வாரம் கோச்சிக்கிட்டால.
அதான் சரி பண்ணிட்டல.
எப்படி சிண்டர்லா பாவாடை வாங்கி கொடுத்தா? பாக்ஸ் ஐம்பது ரூபா தான், அந்த பாவாடை சட்டை ஐயாயிரம் ரூபாய். வந்துட்டா என்கிட்ட.
ஆ, அன்னைக்கு பானிபூரி வாங்க போறேன்னு கடைக்கு போனீங்களே, போய் பீஸா தானே சாப்பிட்டு வந்தீங்க. எனக்கு பாவ் பாஜி வாங்கிட்டு வரீங்க.
மா, அது பர்கர்மா.
சும்மா எல்லா செலவும் இங்க பார். நீ முதல்ல ஒழுங்கா செலவு பண்ண கத்துக்கோ.
உங்களுக்கு தான் தெரியல, நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
நீ தெரிஞ்சுக்கோ.
நிறுத்துங்க. ஏன் எல்லா செலவையும் ஏன் தலைமையிலேயே போடுறீங்க? அன்னைக்கு அம்மா அவுட்டிங் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு அதை சமாளிக்கிறதுக்காக ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கி கொடுத்தது யாரு?
அப்படி கேளு.
அடுத்து உங்களை தான் கேட்க போறேன்.
ம்,
அப்பா பேண்ட்டை துவைக்க தெரியாம துவைச்சு கிழிச்சு அதை சமாளிக்கிறதுக்காக வாங்கி கொடுத்தது வாட்ச். பேண்ட்டே ஐநூறு ரூபாய் தான்.
நிறுத்தாழியா, நீயும் புரியாம பேசிக்கிட்டு இருக்க. எப்ப பாரு காசு காசுன்னு கேட்டிருந்தா பணம் என்ன மரத்துல இருந்தா வருது?
ஆமா,
ஆமாவா?
பணம் இதுல தயாரிக்கிறாங்க, பேப்பர் இதுல தயாரிக்கிறாங்க.
பேப்பர்ல, மரத்துல,
அப்ப பணம் மரத்துல இருந்து தானே வருது.
இதெல்லாம் வக்கனையா பேசு. மாச சம்பளமே நாற்பதாயிரம் ரூபா தான். அதுல இஎம்ஐ ஃபுட்டு செலவெல்லாம் போக மீதி எங்க கையில காசு நிக்கிறது? ஆவுன்னா காசு காசு.
ஏம்மா?
நிறுத்துங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.